சரி, காலேஜ் படிக்கிற பையன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, படிப்பில் கவனத்தை விட்டு தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு ஃப்ரெண்டு கூட சேர்ந்து சுற்றுவார். அடுத்த ஸ்டேஜ் வரும், ஒரு வேலைக்கு போகிறோம், லாங் டிராவல், தூரமாக சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இல்லை வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், வெளி மாநிலம் போகலாம், ஹாஸ்டலில் தங்கி வேலை செய்யலாம், பிஜியில் தங்கி வேலை செய்யலாம். சார் நான் ஆல்ரெடி வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா இடம் மாறும். பொருளாதாரங்களிலே நிச்சயமாக விரயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த 2026 மேஷத்துக்கு ஒரு சொல்கிறோம். அனைத்து மேஷ ராசி அன்பர்களுமே நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய ஹெல்த் இன்சூரன்ஸு போட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் மிக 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 அவசியம் வேணும். ஜாமீன் நிற்பது, மூன்றாம் இடத்து பிரச்சனைக்கு போய் நீங்கள் முன்னாடி நடுவராக நிற்பது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியம், பணம், இதில் ரொம்ப எச்சரிக்கை வேண்டும்.